ஐயோ போச்சு.
ஐயோ, பார்த்தோம் பார்த்தோம்.
எல்லாம் கேட்பாங்க. முதல்ல நாலு முட்டை இருந்தது, இப்போ மூணு முட்டை தான் இருந்தது.
ஒன்று வந்து போச்சுங்க.
Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் சாதாரண டிஃபன் தாங்க செஞ்சு காட்ட போகிறோம். சாதாரண டிஃபன்னா ஒரு கல் தோசையும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக சூப்பரான egg butter masala தாங்க செஞ்சு காட்ட போகிறோம். செஞ்சு காட்ட போகிறோம்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நான் மட்டும் சமைக்க போகிறதில்ல, நானும் என்னுடைய பொண்ணும் சேர்ந்து தாங்க சமைக்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா வெறும் தோசை மட்டும்தான் ஊற்ற போகிறேன். என் பொண்ணு தான் egg butter masala செய்ய போகிறாங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க செய்யலாம். முதல்ல egg butter masala செய்யலாங்க. இதுக்கு முதல்ல நாலு முட்டை எடுத்து நல்லா வேக விட்டுக்கிட்டாங்க. இந்த நாலு முட்டையில் ஒரு முட்டைலாம் உடச்சிட்டா அந்த கதையில் அப்புறமேட்டு சொல்கிறேன். இப்போ முட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த முட்டையை இறக்கி வச்சுட்டாங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கிட்டாங்க. அந்த பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிட்டா. பட்டர் வந்து பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகணுங்க. பட்டர் மெல்ட் ஆன பிறகு இதில் ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிட்டா, ரெண்டே ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வந்து வறுத்துக்கிட்டாங்க. இப்போ இது லைட்டாக வறுத்த பிறகு இது கூடவே ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டா. இந்த கிரேவியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து அவள் செஞ்சால். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டாங்க. இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டா. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு தக்காளியை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டா. இப்போ தக்காளி சேர்த்த பிறகு இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் வதக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டா, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ நல்லா சிம்மிலே வச்சு வதக்கிக்கிட்டா. நல்லா வதக்கிக்கணுங்க. ஏன்னா இதை நம்ம நல்லா கொதிக்கலாம் வைக்க போகிறது கிடையாது. இந்த கிரேவியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கலாம் வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அதனால் நல்லா எண்ணெயிலேயே வதக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. நல்லா மழு மழு மழுன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டா. இந்த அரைச்ச விழுது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம முட்டை வேக வச்சுருந்தா இல்லைங்களா, அந்த முட்டையை நல்லா தோலை உரிச்சிக்கிட்டா. அந்த முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா கத்தி வச்சு அப்படியே கீறிக்கிட்டாங்க எல்லா பக்கத்துலேயும். எல்லா முட்டையையும் அதே மாதிரி கீறி எடுத்து வச்சுக்கிட்டா. இப்போ நான் ஒரு முட்டையை மட்டும் அவள் கீறினதை காமிக்கிறேங்க.
இதே மாதிரி நீங்கள் நாலு முட்டையும் கீறி எடுத்து வச்சுங்க. நீங்கள் எவ்வளோ முட்டை போடுறீங்களோ அவ்வளோ முட்டையும். இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு பேன் வச்சுக்கிட்டா அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டாங்க. நீங்கள் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் பட்டர்லேயே கூட செய்யலாம். நான் நைட் டைம் நைட் டிஃபனுக்கு தாங்க இது செஞ்சது. அதனால் நைட் டைம் ரொம்ப பட்டர் வேணாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டா. இப்போ இந்த எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா தனி மிளகாய் தூள் ஒரு கால் ஸ்பூனும், கொஞ்சமாக மஞ்சத்தூளும், கொஞ்சமாக உப்பு. நம்ம ஏற்கனவே கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டோம். இது முட்டையில் மட்டும் அந்த உப்பு டேஸ்ட்டு வரணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டா. இப்போ நம்ம அவிச்சு தோலை உரித்து கீரல் போட்டு வச்சுருக்கா இல்லைங்களா, அந்த முட்டையை சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு சிம்மிலேயே வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிட்டா. இப்படி ஃப்ரை பண்ணிவிட்டு எடுக்கிறப்ப தாங்க ஒரு முட்டை கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்து அப்படியே பொடி மாஸ் மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டு பூனைக்கு போட்டுட்டோம் அதை. இப்போ இந்த நாலு முட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த முட்டையை எல்லாத்தையும் எடுத்துக்கலாங்க. எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேன்லேயே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா விழுது, அந்த விழுதை சேர்த்துட்டா. சேர்த்துட்டு அந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை கழுவி ஊற்றிக்கிட்டா. இப்போ சிம்மிலேயே வச்சு லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க விட்டாங்க. ரொம்பலாம் கொதிக்க விடலை. லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா நுர கட்ட ஆரம்பித்த உடனே மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிட்டா. பட்டர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கிட்டா. கொதிக்க விடலை, ஆனால் அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருந்துட்டு அந்த ஃப்ரை பண்ண எக்கை வந்து இது கூட சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு ஒரு டூ செகண்ட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழையை தூவிட்டா. தூவிட்டு மறுபடியும் நல்ல ஒரு சிம்மிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தா கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா. அவ்வளோதாம்மா, எக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டா. சூப்பரான egg butter masala ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பக்கம் தோசை ஊற்றிட்டேங்க. இந்த தோசை நைஸாக ஊற்றக்கூடாது, நல்லா தடியாக ஊற்றணும். இந்த எக் பட்டர் மசாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசையை தடியாக ஊற்றி சாப்பிட்றப்ப தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தோசையும் ரெடி ஆயிடுச்சு, எக் பட்டர் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.